வேலும் மயிலும் சேவலும் துணை. தட்டுப்படுங்கொடும் பங்க வாழ்வும் தொலைவில் பிறவியும் அகல ஒரு மௌன பரமசுக சுத்தப் பெரும்பதம் சித்திக்க அன்புடன் சிந்தியாதோ. கொடுமையான இடர் நிறைந்த வாழ்வு என்னை விட்டு நீங்க ஒப்பற்ற மௌனமான மேலான சுகமான உனது திருவடியை தருவாயோ என்று வேண்டும். பொதுப்பாடல்கள் திருப்புகழ். விழையுமணி தரையுமுனி வரையுமவர் உயிர்துணிய வெட்டிப் பிளந்துளம் பிட்டுப் பறிந்திடும் செங்கண் வேலும் விரை அழக முகிலுமிள நகையும் மிருகமதன கவி சித்திரத்தனங்களும் தித்திக்க தொண்டையும் புண்டரீக சுழிமடுவுமிடையும் அழகிய மகளிதருகளவி சுட்டித் திரிந்திங்கன் தட்டுப்படுங்கொடும் பங்க வாழ்வும் தொலைவில் பிறவியும் அகல ஒரு மௌன பரமசுக சுத்தப் பெரும்பதஞ்சித்திக்க அன்புடன் சிந்தியாதோ. எழுதரிய அறிமுகமும் அணிநுதலும் வயிரமிடையிட்டுச் சமைந்த செஞ்சுட்டிக் கலங்களும் துங்கநீள் பன்னிரு கருணை விழிமலரும் இலகுபதி நிருகுழையும் இரத்த குதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பொனூலும் மொழிபுகழும் உடைமணியும் அரைவடமும் அடியினையும் முத்தச்சதங்கையும் சித்திரச்சிகண்டியும் செங்கை வேலும் முழுதும் அழகிய குமரகிரி குமரியுடனுருகு முக்கட்சிவன் பெரும் சத்புத்திர உம்பர்தந்தம்பிரானே சத்புத்திர உம்பர்தந்தம்பிரானே தம்பிரானே.